வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வாங்க. ஆ, எனக்கு வந்து கோபி.
உங்களோட பேர்? கோபி. அஹ் இன்றைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே?
இன்றைக்கு எனக்கு பர்த்டே.
பர்த்டேயா? இன்றைக்கு யாரெல்லாம் இப்போ விஷ் பண்ணியிருக்காங்க? இப்போ பர்த்டே தொடங்கி உங்களுக்கு அரை மணி நேரம் தாண்டி இருக்கு போல்.
என்னோட ஒய்ஃப் மட்டும் தான் விஷ் பண்ணிக்கிறா, ஒரு விஷ் பண்ணல.
ஆ ஓகே, சரி.
நீ நைட் தானே, இங்கே யாரும் அடிக்க மாட்டாங்க அங்கே இருந்து.
ஆ ஓகே. அப்போ உங்களோட பர்த்டே வந்து ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக சிலர் வந்து எங்கள்கிட்ட கிஃப்ட்டை வந்து அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாங்க உங்களுக்கு டெலிவரி செய்ய சொல்லி.
ஓகே,
யாருண்டு கெஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
ஒய்ஃப் தான் கொடுத்துருப்பா, வேறு யார் கொடுக்குறது?
இல்லை, ஒய்ஃபின் பேர்?
ரேகா.
ரேகா. எங்கே இருக்காங்க?
ஜெஃப்னால என்ன வவுனியால.
வவுனியாவா? வவுனியாவில் இருக்காங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணுற அளவுக்கு சான்ஸ் இல்லை தானே. வேறு யார் கெஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
இங்கே இருந்தா இங்கே இருந்தா அப்படி யாருமே இல்லையே.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவாக இருக்கலாம், உங்களுக்குரிய முக்கியமான கேர்ள் ஃப்ரெண்டாகலாம் இருக்கலாம்.
கேர்ள் ஃப்ரெண்டா பிரச்சனை ஆக்கிட்டு
அப்படி யாராவது இருக்கலாம். யாருன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்கு முக்கியமாக யாரை நீங்கள் கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம்.
அப்படி கொடுத்துருக்கிறதுக்கு இங்கே இருந்தா ஊர்ல இல்லை, இங்கே இருந்தா
இங்கேருந்து இங்கேருந்து இங்கேருந்துன்னு பார்த்தா யாரை கெஸ் பண்ணுறீங்க?
இருந்து சந்தர்ப்பமே இல்லை.
சந்தர்ப்பம் இல்லையா? அப்போ ஊர்லேருந்துன்னு சொன்னால்
ஊர்ல இருந்தா ஒய்ஃபாக தான் செய்திருப்பா,
ஒய்ஃப் மட்டும்தானே? வேறு சகோதரங்கள், ஒன்றோட்ட சகோதரம் அப்படின்னு இல்லையா?
வேற எல்லாம் செய்யறதுக்கு இல்லை.
அப்படின்னு இல்லையா?
இல்லை இல்லை,
ஆனால் நீங்கள் சொல்கிற பர்சன் இல்லை. ஆனால் இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் சரியாக கெஸ் பண்ணாட்டா அவங்க கவலைப்படுவாங்க. அப்போ நீங்கள் யாருண்டு வடிவா யோசிச்சு பாருங்க.
எனக்கு இப்படி செய்யறதுக்கு இல்லை, இதுவரையில இல்லை. இப்போ யார் இங்கே இருந்து யார் இப்படி செய்திருப்பாங்க?
ஆ ஓகே, சரி. அப்போ யோசிச்சு கொண்டு நான்
எல்லாம் வேறு இங்கே இருந்தால் இங்கே இந்த பிரான்ஸ்ல இல்லை வேறு நாட்டில் இருந்தா
வேறு நாடாகவும் இருக்கலாம், பிரான்ஸாகவும் இருக்கலாம்.
ஜெர்மன் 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 அப்படி இல்லை,
சந்தர்ப்பம் இருக்கும், இல்லாமலும் இருக்கு. நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்க பார்ப்போம்.
தெரியல, உண்மை தெரியல.
தெரியல. சரி, இப்படி யோசிச்சு கொண்டு முதலாவது கிஃப்டை பார்ப்போம். நாங்கள் கிஃப்டை தாரம் வந்து அந்த கிஃப்டை உடைக்க முன்னாடி நீங்கள் என்னவா இருக்குமென்று கெஸ் பண்ணிக்கொண்டு அந்த கிஃப்டை உடைச்சு பாருங்க.
இது என்ன உடுப்பாக இருக்கும் இது?
உடுப்பா இருக்குமா?
டிஷர்ட் அது
சரி, அப்போ உடைச்சு பாருங்க என்னென்னு.
ஜாக்கெட் போட
ஜாக்கெட்டா? அப்படின்னா அப்படியே இந்த ஜாக்கெட் இருக்கா மாத்துறீங்களா? எலுமா?
மாத்தணுமே.
ஏண்டா அவங்க வந்து உங்களுக்கு ஜாக்கெட் வந்து கிஃப்டாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்காக ஒருக்கா போட்டு பார்த்தா நல்லா இருக்குமென்றக்காக போட்டு பார்க்க சொல்கிறேன்.
யார் கொடுத்துருப்பாங்க அது இஞ்சியிலேருந்து அளவும் சரியாக எடுத்துக்கிறாங்க.
ஏன்னா நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்க ஒய்ஃப்னு சொல்கிறீங்க, அவங்க இங்கத்த கிளைமேட்டை பற்றி பெரிய அளவில் தெரியாதானே? அப்போ அவங்க ஜாக்கெட்டை செ செலக்ட் பண்ணியிருக்க சந்தர்ப்பம் இல்லை தானே?
ஓகே இருக்குதா?
அளவும் சரியாக எடுத்துக்கிறாங்க.
அப்போ யாரா இருக்குன்னு இப்போ சொல்லுங்க.
உண்மையாக தெரியுது.
சரி, நாங்கள் அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். உங்களுக்கு பர்த்டேக்காக ஸ்பெஷலாக வந்து கேக்கை வந்து அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. உங்களோட பர்த்டேக்கு ஸ்பெஷல் கேக்காக வந்து அனுப்பியிருக்காங்க. வந்து இதில் ஒரு சின்ன ஒரு ரோஸும் வச்சு தந்திருக்கு.
ஓகே, நன்றி. ஓகே,
இப்போ சொல்லுங்க யாரா இருக்குமென்று சொல்லி.
ஒய்ஃபாக தான் இருக்கும் கேக்கு.
ஒய்ஃபாக தான் இருக்குமா? நூறு வீதம் ஒய்ஃப் தான், மாற்றம் இல்லை.
ஆ, மட்டும் இல்லை.
ஆனால் வேறு யாரானா இருந்தால் அவங்கள அனுப்பினவங்க வந்து கவலைப்படுவாங்க, தங்களை கெஸ் பண்ண இல்லையே, தனியாக ஒய்ஃபை மட்டுமே சொல்கிறாருன்னு சொல்லி.
இல்லையே, வேறு யார் அப்படி செய்கிறது? மகள் மகளுக்கு மகளும் செய்திருப்பா. மகளும் ஒய்ஃபும் தான்.
மகளண்டு மகளும் என்ன ஒய்ஃபோட வீட்டை ஸ்ரீலங்காவிலாம் இருக்காங்க.
ஓ ஓ ஓ சொல்லுங்க அது.
ஓகே சரி, இப்போ இந்த கேக்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா யார் அனுப்பினான்னு சொல்லி அது தெரியும். ஓப்பன் பண்ணாக்கு முன்னே இந்த பலூனை வந்து உடைச்சிட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணி பாருங்க.
மகளும் ஒய்ஃபுமாக தான் இருக்கும், வேறு ஆட்கள் இல்லை.
வேறு யாருக்கும் இல்லை. சரி, உங்கள்ட கெஸ்ஸிங் சரியா இருக்காண்டு இப்போ இன்னொரு இந்த பாக்ஸை உடைக்கிற டைமில் கண்டுபிடிச்சிடலாம், பார்ப்போம். இப்போ சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
மகள் தான் கொடுத்துருக்கு. அப்
மகளாக தான் கொடுத்துருக்காங்களா? ஓகே, இப்போ இந்த கேக்கை வந்து உங்களோட பர்த்டேக்காக ஸ்பெஷலாக உங்களோட ஒய்ஃபும் பிள்ளைகளும் சேர்ந்து எங்கள்கிட்ட கதை ஒழுங்கு செஞ்சுருக்காங்க. வந்து அவங்க வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறதாகவும் அடுத்த பர்த்டேல இருந்தாலும் உங்களோட கூட இருந்து இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க, க கதைச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
அப்போ அவங்கள்ட்ட சார்பாக நாங்கள் இந்த கேக்கை வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
நன்றி நன்றி உங்களுக்கு நன்றி. இந்த குளிருக்குள்ள வந்து
உங்களோட ஒய்ஃபும் ஒய்ஃபும் பிள்ளைகளும் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிள்ளை நன்றி.
அப்போ உங்களோட ஒய்ஃபுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் இந்த கிஃப்டை ஒழுங்கமைச்சதுக்காக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவருக்கு என்ன நன்றி சொல்கிறேன். அடுத்த பர்த்டேக்கு இங்கே கேக் வெட்டுற மாதிரி இருக்கும்.
ஆ, அந்த ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்குறீங்களா?
அது நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம்.
சரி, அந்த நம்பிக்கையோடு நாங்களும் காத்திருக்கிறோம். அடுத்த பர்த்டேல உங்களை எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து உங்களை குடும்பத்தோடு சந்திக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஓகே, நன்றி.
நன்றி.